Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற பதிவு ஒரு சில நபர்களால் தவறாக கருதப்படும் மிக சரியான ஒரு நபர், அவரை பற்றி தான். அவர் யார்? பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு ஒரு டீ கடைக்கு போகிறீங்க, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு தினத்தந்தி படிச்சுக்கிட்டு வாயில் சிகரெட் வச்சுக்கிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை குடிச்சிட்டு வரீங்க, ஒரு சுதந்திர உணர்வோட, ஒரு சுய மரியாதையோட. அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னா, அந்த டீ கடை ஓரமாக போய் நீங்கள் நிற்கணும். டீ கடைக்காரங்க அப்பா என்ன அப்படிம்பா, பயந்துக்கிட்டே சொல்லணும் டீ. உடனே ஒரு குச்சியில் வந்து நுனியில் வந்து கொட்டாங்குச்சி மாதிரி ஒரு குவளை இருக்கும், அதில் டீயை போட்டு அதுக்காட்டி உங்கள் கையில் ஒரு குவளை எடுத்துகிட்டு ஓரமாக நிற்கணும். அந்த குவளையில் ஊற்றுவார். ஊற்றி முடித்தோடனே நீங்கள் குடிச்சிட்டு அந்த காசை வந்து தட்டில் தண்ணி வச்சுருப்பாங்க, அந்த தட்டில் போட்டுட்டு வரணும். ஏன்னா தீட்டான். அந்த மாதிரி ஒரு டீயை கூட ஒரு சுதந்திர உணர்வோட சுய மரியாதையோடு நீங்கள் குடிக்கணுங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தி அதற்கு வழிவகுத்தவர் தந்தை பெரியார். அவர்களையெல்லாம் நான் மறந்துவிட்டால் நம்மை போல ஒரு நன்றி கெட்டவங்க யாருமே இருக்க முடியாது. தந்தை பெரியார், கலைஞர், பேரறிஞர் அண்ணா, இவர்களையெல்லாம் என்றைக்குமே நான் மறக்கக்கூடாது. தந்தை பெரியார் எந்த அளவுக்கு தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு முழு சுதந்திரம் கொடுத்தார் தெரியுமா? ஒவ்வொரு கூட்டமும் பேசி முடித்த பின் அவர் சொல்வார், இதை நான் சொல்கிறேங்கிறதுக்காக நீ ஏற்றுக்காத, வீட்டில் போய் உட்காந்து உன்னுடைய அறிவை பயன்படுத்தி உன்னுடைய அறிவுக்கு சரியா அப்படின்னு யோசிச்சுப்பார். உன்னுடைய அறிவுக்கு சரி என்று பட்டால் இதை ஏற்றுக்கொள், அப்படி இல்லை என்றால் விட்டுவிடு, உன் பாதையில் செல். இதைத்தான் அவர் சொல்வார். இந்த மாதிரி தொண்டர்களுக்கு வந்து ஒரு முழு சுதந்திரம் கொடுத்த தலைவர்கள் மிக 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 குறைவு. அதேபோல் கொள்கை வேறு, சொந்த வாழ்க்கை வேறு, இரண்டையும் போட்டு குழப்பிக்கவே மாட்டார். ராஜாஜி மிகப்பெரிய கடவுள் பக்தர், தந்தை பெரியார் இறைமறுப்பு கொள்கை உள்ளவர். ஆனால் ரெண்டு பேரும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் அப்படி ஒரு ஆத்மார்த்தமான நண்பர்களாக இருந்தார்கள். ராஜாஜி இறந்தபோது ராஜாவுடைய சடலத்துக்கு வாய்க்கரிசி போடுகிறார். அப்போ கேட்குறாங்க, உங்களுக்கு தான் இதில் நம்பிக்கை இல்லையே, ஏன் இதெல்லாம் செய்றீங்க அப்படின்னா, எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை, ஆனால் என்னுடைய நண்பன் இதையெல்லாம் நம்புவான், என்னுடைய நண்பனுக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னார். அதுதான் தந்தை பெரியார். சொந்த வாழ்க்கை வேறு, கொள்கை வேறு அப்படிங்கிற மாதிரி. அதே போல் 6 வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, 60 வயது பெரியவராக இருந்தாலும் சரி, எல்லாரையும் வாங்க போங்க அப்படின்னு தான் விழிப்பார். அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும், மனிதனாய் பிறந்த ஒவ்வொருத்தனும் சக மனிதனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தியவர். ஒரு முறை அவருடைய தோட்டத்தில் ஒரு சிறுவன் ஏறி குதித்து போய் பூக்களை பறித்து விடுகிறான். அந்த தோட்டத்தினுடைய காவலாளி அவனை பிடித்து கொண்டு போய் பெரியார் முன் நிறுத்துகிறார். பெரியார் கேட்குறாரு, ஏன் காம்பவுண்ட் ஏறி குதிச்ச அப்படின்னா, பூஜைக்கு நான் பூ பறிக்கணும், பூஜைக்கு பூ தேவைப்படுது, அதுக்காக தான் காம்பவுண்ட் ஏறி குதிச்சேன். உன்னுடைய உணர்வுகளை நான் பாராட்டுறேன், உன்னுடைய பக்தியை நான் பாராட்டுறேன். ஆனால் இந்த சின்ன வயசில் வந்து காம்பவுண்டெல்லாம் ஏறி குதிக்கக்கூடாது, இதுவே உனக்கு பழக்கமாயிடும். இனிமேல் கேட்டு வழியால் வந்து உனக்கு வேணுங்கிற பூவை பறிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேன்ட்ட சொல்கிறார். தினம் இந்த பையன் வருவான், எப்போ வந்தாலும் அவன் பாட்டுக்கு வரட்டும், அவனுக்கு வேணுங்கிற பூவை பறிச்சுட்டு போகட்டும், அவனை ஒன்றும் சொல்லாதீங்க அப்படிங்கிறார். அதாவது எந்த அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு தலைவர் பாருங்கள். அதே போல் ஒரு கூட்டத்தை முடித்து விட்டு வருகிறார். இருட்டில் அவர் சைக்கிள் ரிக்ஷாவில் வந்துகிட்டே இருக்காரு. இவர் மீது ஒரு நீண்ட நாட்களாக வெறுப்புடன் இருந்த ஒருவர் என்ன பண்ணுறான், மறைஞ்சு நின்று அவர் மேலே செருப்பு தூக்கி விட்டு எறிஞ்சிடறான். செருப்பு அவர் மேல் பட்டு விடுகிறது. உடனே வண்டியை நிறுத்த சொல்கிறார். ரிக்ஷாக்காரன் நிறுத்துறாரு. செருப்பை தான் போட்டு பார்க்குறாரு, தன்னுடைய காலுக்கு சரியாக இருக்குது. உடனே ரிக்ஷாக்காரன்ட்ட சொல்கிறாரு, இப்போ பாரு, ரெண்டு செருப்பு இருந்தால் தான் பிரயோஜனம், என் காலுக்கு சரியாக இருக்குது, இப்போ ஒன்று என்கிட்ட இருக்குது, இன்னொன்று இந்த செருப்பை எரிஞ்சவன்கிட்ட இருக்குது, ரெண்டு பேத்துக்குமே பிரயோஜனம் இல்லை. அதனால் இதே இடத்துல நீ இன்னொரு ரவுண்ட் அடி, கண்டிப்பாக இன்னொரு செருப்பால் அடிப்பான் அப்படிங்கிறார். அதே மாதிரி இந்த ரிக்ஷாக்காரன் இன்னொரு ரவுண்ட் அடிக்கிறாரு. அதே போல் இன்னொரு செருப்பால் பெரியாரை நோக்கி அடிக்கிறான். பெரியார் இப்போ ரெண்டு செருப்பையும் கையில் தூக்கிட்டு, இப்போ இது எனக்கு பயன்பட்டு விட்டது, வண்டியை விடு அப்படிங்கிறார். பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு பண்பட்ட தலைவர். இதே மாதிரி ஒரு தலைவர்களெல்லாம் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுடைய வம்சத்தையே கருவோடு அழிச்சிருப்பாங்க. அதுதான் தந்தை பெரியார். அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் நினைத்திருந்தால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு சுக போகங்களோடு தன்னுடைய வாழ்நாட்களை கழித்திருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. மனிதனுக்கு சுய மரியாதையை உணர்த்த வேண்டும், சுதந்திரத்தை உணர்த்த வேண்டும் என்பதில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதையுமே கழித்தார். வருடம் 365 நாட்களிலும் ஏதோ ஒரு இடத்துல கூட்டங்கள் பேசிக்கொண்டு தான் இருப்பார். அதுதான் தந்தை பெரியார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.